வணக்கம். பீகாருடைய தேர்தல் முடிவுகள் வந்து நிதிஷ்குமாரே மீண்டும் முதல்வராக அரியணையில் அமர்வதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்துகிட்டு இருக்கு. பிஜேபி, ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சியெல்லாம் கூட அந்த கூட்டணி மந்திரி சபையில் இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து உறுதியாயிருக்கு. இப்படியான நேரத்தில் பீகாரை பற்றி நம்ம தெரிஞ்ச விஷயங்கள் சிலது இருந்தாலும் தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. இதில் நிதிஷ்குமாரும் லாலுவும் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து ஒரு வகையில் நேரடியாக இல்லாட்டியும் மறைமுகமாக நம்ம தமிழ்நாட்டினுடைய கலைஞர் கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட நம்ம ஒப்பிடலாம். இந்த ரெண்டு பேரும் எப்படி வந்து அரசியலில் ஒரே பாதையில் ஒன்றா அண்ணாங்கிற தலைவரினுடைய வழியில் வந்து வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கலைஞருடைய எல்லா விதமான முன்னேற்றங்களுக்கும் எம்ஜிஆர் அவர்கள் பின்னணியில் இருந்து கடைசியில் கலைஞரே அவரை வந்து கைவிட்டார்ற வருத்தத்தில் வந்து தனி கட்சி ஆரம்பித்து கலைஞருக்கு எதிராகவே வந்து ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி கலைஞரை பல நாட்டில் வந்து அவர் திரும்ப வந்து ஆட்சி கட்டிலே அமர முடியாமல் எம்ஜிஆர் செய்தாரோ அதே விஷயங்கள் அப்படியே பீகாரில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அறிஞர் அண்ணா என்ன பண்ணார்? அன்றைக்கி இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்தை கடுமையாக எதிர்த்தார். மத்திய அரசு எல்லா அதிகாரத்தையும் தன்னுடைய கையில் வச்சுக்கிட்டு மாநிலங்களை வளர விடாமல் தடுக்குது அப்படின்னு சொன்னார். மாநிலங்கள் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணமே மத்திய அரசுடைய ஓர வஞ்சனைன்னு தான் சொன்னார். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொன்னார். இப்படியெல்லாம் சொல்லி இயக்கத்தை ஆரம்பித்து ஓரளவுக்கு பெரியார் போன்றவர்கள் துணையோடு வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் உள்ளிட்ட கடுமையான போராட்டங்கள் நடத்தி பார்லிமெண்ட்டுக்கு போய் அங்கே வந்து தமிழ்நாட்டினுடைய சார்பாக வந்து சிங்கம் மாதிரி முழங்கி தமிழ்நாட்டை நோக்கி எல்லாரையும் கவனிக்க வச்சு அதுக்கப்புறமா வந்து தேர்தலை வந்து கடுமையான ஒரு எதிர்ப்புகளுக்கிடையே ஃபேஸ் பண்ணி வந்தார், ஆட்சியில் அமர்ந்தார். அண்ணானுடைய வழியில தான் கலைஞர் கருணாநிதி அவர்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் வந்தாங்க. எந்த ஆட்சி கட்டிலில் கருணாநிதி அமர்வதற்கு எம்ஜிஆர் அவர்கள் கடுமையாக பாடுபட்டாரோ அவருக்கும் கருணாநிதிக்குமே பிணக்கு வந்தது. அந்த பிணக்கின் காரணமாக கருணாநிதி அவர்களுக்கும் அவருக்கும் வந்து வார்த்தை போர் வெடித்தது. இவர் வந்து குடும்ப ஆட்சின்னு சொன்னார், வேற சில குற்றச்சாட்டுகளை வச்சார். அதே மாதிரி கருணாநிதி வந்து எம்ஜிஆர் மேலே வந்து வேற சில குற்றச்சாட்டுகளை வச்சார். கட்சி கட்டுப்பாட்டை மீறிட்டார்னு சொல்லி கட்சியை விட்டு நீக்கினார். கட்சியை விட்டு நீக்கிய பிறகு எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பித்தார், ஆட்சியில் அமர்ந்தார். அமர்ந்து கருணாநிதி அவர்களுடைய கட்சி பல வருடங்கள் மீண்டும் ஆட்சி கட்டிலே அமர முடியாத அளவுக்கு மக்களுடைய செல்வாக்கோட ஆட்சியை பிடிச்சிக்கிட்டு இருந்தார். ஸோ மணிரத்னம் எடுத்த இருவர் படம் இருக்கு இல்லையா, அதனுடைய கதை தமிழ்நாட்டில் எப்படி நடந்ததோ அதே மாதிரியான கதை தான் பீகாரில் இப்போ நடந்திருக்கு. இங்கே நமக்கு அறிஞர் அண்ணா அப்படின்னா பீகாரில் ஜெயபிரகாஷ் நாராயணன். ஜெயபிரகாஷ் நாராயணன் என்ன பண்ணுறாரு? அவரும் காங்கிரஸை தான் கடுமையாக எதிர்க்கிறாரு. அப்போ தமிழ்நாடு மாதிரி அங்கே காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. 70களில் இது 70களில் நடக்கிற அந்த காங்கிரஸ் ஆட்சியை வந்து பயங்கர கடுமையான வந்து எதிர்ப்புகளுக்கு உள்ளாகிட்டு இருக்கு. அப்போது பீகாரை ஆண்டுகிட்டு இருந்த காங்கிரஸ் முதல்வர் பேர் அப்துல் கஃபூர். அப்துல் கஃபூருடைய காங்கிரஸ் ஆட்சியை எதிர்த்து தான் ஜெயபிரகாஷ் நாராயணன் தன்னுடைய போராட்டத்தை முதல்ல தொடங்குறாரு. அந்த போராட்டத்தை அப்படியே விரிவுபடுத்தி மத்தியிலும் சரியில்லைன்னு சொல்றாரு. அண்ணானுடைய பாணியிலேயே மத்திய அரசு வந்து மாநிலங்களை ஒடுக்குதுங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பீகார் வந்து ரொம்ப மோசமான நிலையில பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணமே மத்திய அரசு எந்த விதமான உரிமைகளையும் கொடுக்காததான் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாரு. பெரும் போராட்டங்கள் வெடிக்குது. இந்திரா காந்தி வந்து அடக்கி பார்க்குறாங்க, அடக்க முடியல. பீகாரில் எங்கேயும் போராட்டங்கள், எங்கேயும் வந்து புரட்சி குரல்கள் கேட்டுக்கிட்டே இருக்கு. இங்கே எப்படி அறிஞர் அண்ணா ரொம்ப புத்திசாலித்தனமாக தன்னுடைய ஆட்சி மாற்ற கோரிக்கைக்கு அடிப்படையாக இளைஞர்களை வந்து உள்ளே கொண்டு வந்தாரோ அதே தான் ஜெயபிரகாஷ் நாராயணனும் பண்ணார். ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய முழக்கங்களில் கவரப்பட்டு தான் ஏராளமான இளைஞர்கள் வந்து பின்னாடி திரள ஆரம்பிக்கிறாங்க. சுஷில் குமார், ராம்விலாஸ் பாஸ்வான் அப்படின்னு ஒரு பெரிய செட் ஆஃப் இளைஞர்கள் உள்ளே வராங்க. பாட்னா யூனிவர்சிட்டியில் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்க லாலு, அது அப்புறம் வந்து அவருக்கு கீழே வந்து ஒரு 3 வயசு சின்னவரான நிதிஷ்குமார், இவங்கெல்லாம் கவரப்பட்டு வராங்க. நிதிஷ்குமாரை வந்து வந்து அண்ணா படேபாயின்னு இவர் கூப்பிட்றது என்ன, சோட்டா பாயின் நிதிஷ்குமார் வந்து லாலு பிரசாத் சொல்கிறது என்ன, இப்படி அவங்களுக்குள்ள வந்து ஒட்டும் உறவுமா பயங்கர அன்பு அப்படியே பரிமளிக்குது. எல்லாருமே சேர்ந்து போராட்டம் நடத்துகிறாங்க. பல முறை சிறைக்கு போகிறாங்க, சிறையிலிருந்தும் குரல் கொடுக்குறாங்க, வெளியில் வராங்க. ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய இயக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல அரசியலுக்குள்ள வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் எல்லாருமே வராங்க. அப்போ எதிர்கட்சியில் வந்து கர்பூரி தாக்கூர் இருக்காரு. அவருடைய தலைமை தான் எதிர்கட்சிகளுக்கு இருக்குது. கர்பூரி தாக்கூருடைய மரணம் நேர்ந்த உடனே அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு வந்து கட்சிக்குள்ளேயே நிறைய தலைவர்கள் முயற்சி பண்ணுறாங்க. எல்லா வகையிலையும் வந்து நிதிஷ்குமார் வந்து லாலு பிரசாத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற அந்த கட்சியினுடைய மற்ற தலைவர்களை மீறிக்கிட்டு லாலு வந்து அங்கே ஆப்போசிஷன் லீடராக வர்றதுக்கான எல்லா விதமான உதவியும் செய்கிறாரு. எம்ஜிஆர் எப்படிலாம் கருணாநிதி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாரோ அதே மாதிரி பண்ணுறாரு. அதே மாதிரி 1990லையும் ஜெயிச்சு ஜனதா தள் ஆட்சிக்கு வரும்போது முதல்வர் வேட்பாளராக லாலு தான் இருக்கணுன்றதையும் சொல்லி லாலுவின் கையை வந்து பலப்படுத்தி லாலுவை கொண்டு போய் அமர வைக்கிறாரு ஆட்சி கட்டில். சந்திரகுப்த மௌரியன் வாளேந்தி எதிரியோட போராடுவான், அவனுக்கு பின்னாடி இருந்து யுத்த யோகங்களை சாணக்கியர் வகுத்து கொடுப்பார். இதுதான் வந்து அன்றைய வரலாறு. இந்த வரலாறுல லாலு பிரசாத் வந்து அவருடைய நகைச்சுவையான பேச்சாலும் ரொம்ப மக்கள் மனசை கவரக்கூடிய ஒரு எளிமையான அப்ரோச்னாலையும் சமூக சீர்திருத்தம் பண்ண போறேன்னு சொல்கிற தன்னுடைய கொள்கைகளாலையும் யாதவ மக்கள்கிட்ட இருந்த ஆதரவுனாலையும் கிடுகிடுன்னு முன்னுக்கு வரும்போது அவர் பின்னாடி இருந்து ஒரு என்ஜினியராக, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்த ஒரு மனிதராக, பொருளாதார சீர்திருத்தங்கள் தெரிந்தவராக, ஒரு நல்ல ஒரு ரிஃபைண்டான ஒரு லாங்குவேஜில் பிரமாதமாக பேசக்கூடியவராக இருந்த நிதிஷ்குமார் உலக அளவில் அறிவை வந்து படித்து உள்ளே கற்றுக்கிட்டு லாலுவுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து ஆட்சியில் அமர வச்சார். லாலுவும் நிதிஷ்குமாரும் சொல்லப்போனால் ஒரு டெட்லி காம்பினேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். லாலு வந்து படிச்சிருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு கொச்சையான மொழியில் பேசுகிறவர். அங்கே இருக்கிற மாபெரும் ஒரு யாதவ சமுதாயத்தினுடைய அடையாளமாக இருக்கவர், முஸ்லீம்களை ஆதரிக்கக்கூடியவர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக வந்து பாடுபடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவர். எல்லாத்தையும் தாண்டி அவருடைய பேச்சு எல்லாமே வந்து ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப பாமர மக்களை போய் சேர்ற மாதிரியும் இருக்கும். இதுக்கு நேர் எதிரானவர் நிதிஷ். இவர் வந்து எப்படி வந்து சமூக சீர்திருத்தவாதியாக தன்னை வந்து லாலு காட்டிக்கிட்டாரோ அதே மாதிரி நிதிஷ்குமார் பொருளாதார சீர்திருத்தவாதியாக தன்னை காட்டிக்கிட்டாரு. அவர் வந்து என்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு. அவருடைய எய்ம் எல்லாமே பொருளாதார ரீதியாகவும் பீகாரை முன்னேறதை பற்றியுமாகவே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் வேற்றுமை வந்து பிரச்சனை வந்து ஊழல் வந்து வெடிச்சு அந்த கட்சி வேண்டாம், அது ஒரு குடும்ப ஆட்சியாக இருக்குது, குடும்பத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்துறார் லாலு பிரசாத் யாதவ் அப்படின்னு சொல்லி கடுமையாக சண்டை போட்டுட்டு நிதிஷ்குமார் வந்து வெளியே வந்து
ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஆரம்பிச்ச சமதா பார்ட்டியில போய் ஐக்கியமாயிடுறாரு.
எல்லாருக்குமான முன்னேற்றம், எல்லாருக்குமான சமநீதின்னு சொல்லிக்கிட்டு இருந்த லாலு பிரசாத் யாதவ் தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்து தன்னுடைய ஊழலில் சிக்கி பிரச்சனை வந்த உடனே தன் மனைவி ராப்ரி தேவியை உட்கார வைக்கிறாரு. அதில் பயங்கர கடுமையான ஆத்திரம் அடைகிறார் நிதிஷ்குமார். அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாரு அவருனாக்கா, இது எப்படி இந்த லாலு ஆட்சியை கவுக்கணும், கவுத்து நம்ம வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற முடிவுக்கு வராரு. அதுக்கப்புறம் தான் அவர் ஜங்கிள் ராஜ் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து காட்டாட்சி நடக்குதுங்க, சரியில்லை அப்படிங்கிறத கடுமையாக எதிர்த்து எம்ஜிஆர் மாதிரி கருணாநிதி எதிர்த்து என்னெல்லாம் பிரச்சாரம் பண்ணாரோ அந்த மாதிரி பண்ணி ஒரு கட்டத்தில் சமதா பார்ட்டியிலே இருந்து தன்னுடைய பலத்தை வந்து இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக ஜனதாதள் யூவோட ஜேடியூவில் போய் சேர்ந்து ஜேடியூனுடைய ஒரு அசைக்க முடியாத தலைவராக மாறி அப்புறம் வந்து தேர்தலில் இருந்து முதல்ல ஒரு 10 நாள் மட்டும் முதல்வராக இருக்கார். அப்புறம் திரும்ப கவர்மெண்ட் கவுந்துருது, அப்புறம் எலெக்ஷனில் நிற்கிறாரு. ராப்ரி தேவியினுடைய ஆட்சி ஒரு கட்டத்தில் முடிஞ்ச உடனே இவர் திரும்ப முதல்வராக வந்து உட்காந்து இன்னை வரல தொடர்ந்து தன்னுடைய ஆட்சியை வந்து பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, படித்தா படித்தவன் மாதிரி இருக்கணும், குடிச்சா குடித்தவன் மாதிரி இருக்கணும்னு. நிதிஷ்குமார் கரெக்டாக அதை பண்ணார். தான் படித்தவன் தான்றதை காட்டுறதுக்காகவே என்ன பண்ணார், பீகாரில் வந்து பெண்களை அடக்கி ஒடுக்கி வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காங்கன்ற நீண்ட நாள் அந்த ஒரு வருத்தத்தை போக்கும் விதமாக அவர் முதல்ல வந்து பெண்களுக்கு வந்து சைக்கிள் கொடுக்க ஆரம்பித்தார். கொடுத்து சைக்கிளில் நீங்கள் போங்க, போக்குவரத்து வசதி இல்லைன்னா என்ன, உங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க ஸ்கூலுக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லி பெண்களுக்கு கொடுத்து பெண்கள் சாரி சாரியாக சைக்கிளில் போகிறத எடுத்து பப்ளிசைஸ் பண்ணி எல்லா மீடியாக்கள்லையும் வர வச்சார். வந்த உடனே அவரை தூக்கி தலையில் வச்சுட்டு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க பீகார் மக்கள். சுஷாசன் பாபு, சுஷாசன் பாபுன்னா நல்லாட்சி தலைவர் அப்படின்னு அவர் சொல்ல ஆரம்பிச்சு அதுலேயே அப்புறம் நிதிஷ்குமாரனுடைய இமேஜ் டோட்டலாக மாறி, ஆமாம் நம்ம இத்தனை நாள் ராந்தல் விளக்கு சின்னத்தில் ராந்தல் விளக்கு தூக்கிக்கிட்டு வந்த லாலு பிரசாத் ஆட்சியில் இருட்டில் தான் இருந்திருக்கோம், நாம் இப்போ தான் வெளியில் வந்திருக்கோன்றதை மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நிதிஷ்குமாருக்கு எல்லா வகையான சப்போர்ட்டையும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு விஷயத்தில் நிதிஷ் வந்து ரொம்ப கரெக்டாக புத்திசாலித்தனமாக பண்ணார். என்னென்னா, ஒரு பக்கம் பிஜேபியோட கூட்டணியாக இருப்பார், ஆட்சி ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதோ காரணங்களால் பிரச்சனையோ கசப்போ வந்து மக்களுக்கு சலிப்பு வருதுன்னா படக்குன்னு அப்படியே உடனே கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் லாலு கட்சியோட போய் கூட்டணி போடுவார். லாலுவோட சேர்ந்து திரும்ப கை குலுக்கிறது, கட்டி பிடிச்சிக்கிறது அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. நான்லாம் பழைய ஃப்ரெண்ட்ஸுன்னுவாங்க, சோட்டா பாய் படே பாயின்னு சொல்லுவாங்க, முத்தம்லாம் கொடுத்துக்குவாங்க. கொடுத்துட்டு திரும்ப அந்த ஆட்சியினுடைய போர் அடித்து பிரச்சனை வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவார்னா திரும்ப பிஜேபியோட கூட்டணி போட்டுவார். இப்படி மாறி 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 இருந்தாலும் கூட மக்கள்கிட்ட அவர் தன்னுடைய சுஷாசன் பாபு, அதாவது நல்லாட்சி தலைவர் அப்படிங்கிற பேரை மட்டும் அவர் இழக்கவே இல்லை. அதுதான் அவருடைய பெரிய வெற்றி. அப்பாவோட ஆரம்பித்த பாலிடிக்ஸை சின்ன வயசுல காலேஜ் காலத்தை அப்பாவோட ஆரம்பித்த அந்த பாலிடிக்ஸை பின்னாடி தேஜஸ்வி யாதவோடும் சேர்ந்து இருந்துக்கிட்டு தேஜஸ்விக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்து வச்சிருந்து வேண்டானப்ப வெளியில விரட்டி விட்டு திரும்ப பிஜேபியோட சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து ஆட்சியில் உட்காந்துருக்காரு. இவ்வளோ தூரம் பண்ணியும் நிதிஷ்குமார் மேலே மக்கள் வந்து ஒரு பெரும் அன்பை வச்சிருக்காங்க அப்படின்னா, அவர் எத்தனை முறை கட்சி மாறி கூட்டணி போட்டாலும் அவர் முதல்வராக இருக்கட்டும்னு நினைக்கிறாங்கன்னா அது காரணம் அவர் பீகாரை முன்னேற்றி இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அவங்களுக்கு இல்லை. நீங்கள் யாரோட வேணால் கூட்டணி போடுங்க, என்ன வேணால் கொள்கை பேசிட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. நாங்கள் எதிர்பார்க்கறது மக்களுடைய முன்னேற்றத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் தான். நாங்கள் எதிர்பார்க்கறது நீங்கள் ஊழல் இல்லாமல் ஆட்சி பண்ணுறீங்களா அப்படிங்கிறது தான். நாங்கள் எதிர்பார்க்கறது எங்களுடைய வளங்களை சுரண்டி பொய்யான கொள்கைகளை பேசிக்கொண்டு எங்களை திசை திருப்பி விட்டு நீங்கள் கொள்ளடிக்காமல் இருக்கீங்களான்றது தான். அந்த மாதிரியான ஒரு முதல்வராக நிதிஷ் இருக்கிறார். அவர் யாரோட கூட்டணி போட்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை. மக்களுடைய நன்மைக்காக அவர் செய்கின்ற இந்த பச்சோந்தித்தனங்களை நாங்கள் மன்னிக்கவும் மறக்கவும் தயாராக இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அவரை எத்தனை முறை வேண்டுமானாலும் முதல்வராக எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பிஜேபி வந்து நிதிஷ்குமார் கட்சியோட அதிகமான சீட்டுகள் வாங்கியிருந்தாலும் கூட அவரே முதல்வர் பதவியில் உட்கார வச்சுட்டு துணை முதல்வராக உட்காரத்துக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு நல்லா தெரியும் மக்கள் ஓட்டு போட்டது இந்த சார் அந்த மாதிரி பண்ணுற ஃப்ராடு வேலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனாலேயோ இல்லை கடைசி நேரத்தில் வந்து இப்போ எதிர்கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்கு இல்லையா, இலவச திட்டங்கள் அறிவித்து 10,000 ரூபா பணம் மாற்றி விட்டாங்க அதனால தான், அதனாலேயோ கிடையாது. நிதிஷ் என்ற மனிதன் மேலே பீகார் மக்கள் வைத்திருக்கின்ற நன்னம்பிக்கை. அவர் தங்களோட இருந்தாலும் இந்த பக்கம் தான் ஓட்டு போடுவாங்க, ஆர்ஜேடி பக்கம் இருந்தாலும் ஆர்ஜேடியோட தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ அவர் இருக்கின்ற கூட்டணி தான் ஜெயிக்குங்கிறது பிஜேபிக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால தான் அவரோட ரொம்ப நைச்சியமாகவும் பக்குவமாகவும் போகணும்னு நினைக்கிறாங்க. இதை தாண்டி நிதிஷ் மத்திய அரசில் அவர் கொடுக்குற ஆதரவு இருக்கு இல்லையா மோடிக்கு, அதுவும் வந்து நிதிஷ் மேலே அவர் வச்சிருக்கிற ஒரு பற்றுக்கு காரணமாக இருக்குது. இதுதான் இன்றைய பீகாரின் நிலை. editorasokan சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.